Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி. கோகுலாஷ்டமி வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்னு காமிக்கிறோம். ஒரு குட்டி விலாக் மாதிரி எடுத்திருக்கேன். நான் எப்படிலாம் வந்து என் வீட்டில் வந்து ராதே கிருஷ்ணா ஃபோட்டோ வச்சு, குட்டி க கிருஷ்ணர் ஃபோட்டோ வச்சு எப்படி நான் வந்து கோகுலாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், சாமி ஃபோட்டோவுக்கு எல்லாம் வந்து பூலாம் எல்லாம் வச்சுருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் இல்லை, கச்சிதமாக தான் வச்சுருக்கேன். சிம்பிளாக தான் என்னோடய பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த குட்டி ராதே கிருஷ்ணர் தான் நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு நான் இது மூணாவது வருஷம் நான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி கொண்டாடுறது. அப்போ நான் வாங்கினது. அது புல்லாங்குழல் ஊதுறதோடு இருப்பாங்க ராதே கிருஷ்ணா பசுமாட்டோட. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கிருஷ்ணர் வந்து இங்கே இருக்கார், அதோட சங்கு வச்சுருக்கேன். இது மூணாவது வருஷம் நாங்கள் கோகுலாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறது. வாங்க நம்ம எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணணுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சாமி இங்கே வந்து பாதம், கிருஷ்ணரோட பாதம் போடுறதுக்காக பச்சரிசி மாவு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெளியிலேருந்தே வந்து பாதம் வச்சுட்டு வரலாம், பார்ப்போம். படைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள்லாம் எடுத்து வச்சிடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறேன். இங்கே பாருங்கள், சீடை தான் வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஒரு இதில் உணவில் பார்த்தீங்கன்னா சீடை ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கார சீடை வச்சுட்டேன். அடுத்து வந்து இனிப்பு சீடை. அடுத்து உருண்டை, கடலை உருண்டை. இங்கே பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். பாதமும் போட்டு நல்லா குட்டி கிருஷ்ணர் வந்து சூப்பராக வெளியே இருந்தே வந்துட்டார். நல்லா இருக்குது. அது வச்சப்போ பார்த்தீங்கன்னா தெரியாது, அதுக்கப்புறம் நல்லா ஆச்சு பாருங்கள், நல்லா இருக்குது. இப்போ வந்து ரொம்ப பிடிச்ச கிருஷ்ணருக்கு பிடிச்ச பால், தயிர், வெண்ணெய் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீடையில் கார சீடை, இனிப்பு சீடை, அதிரசம். இது பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலில் பண்ணுற உருண்டை, இது நிலக்கடலையில் பண்ணுறது முறுக்கு, எள்ளடை, அப்பம், இது தட்டுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பழ பழங்கள் வச்சுருக்கேன். அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுண்டல், கருப்பு சுண்டல். அவ்வளோதான். நம்ம நெய்வேத்தியம் எல்லாமே வந்து நமக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு இப்போ சாமி கும்பிட போகிறோம். வாங்க சாமி கும்பிடலாம். கோகுலாஷ்டமி மணி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆரம்பதாவது, இனிமேல் கும்பிட்டா கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கோகுலாஷ்டமி வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. எங்களுக்கு தெரிஞ்சதை சிம்பிளாக எங்கள் வீட்டில் உள்ளது இருக்கிறத வச்சு நாங்கள் வந்து குட்டி கிருஷ்ணரை வீட்டுக்கு கூப்பிட்டு அழைச்சாச்சு, கும்பிட்டுட்டோம். நீங்களும் அதே மாதிரி கோகுலாஷ்டமி உங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோட சந்திக்கலாம். பாய்.